குரு உரு அன்றி குனிக்கும் உருவம் அரு உரு ஆவதும் அந்த அருவே திருபுரையாகித் திகழ் தருவாலும் குரு உரு ஆவதும் உமையவள் தானே. சிவா திருச்சிற்றம்பலம். ஒவ்வொரு மாதமும் ஏன் பண்டிகை கொண்டாடுகிறோம்? அந்த பண்டிகையின் சிறப்பம்சம் ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்கிறது? மார்கழி மாதம் என்பது சிவ மற்றும் விஷ்ணு வழிபாட்டிற்குரிய மாதமாகும். இந்த மாதத்தில் வரும் அனைத்து தினங்களும் ஆன்மீக முக்கியத்துவம் கொண்டவையாகும். இந்த மாதத்தில் வரும் பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்களும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். அந்த வகையில் மார்கழி மாத அமாவாசை தினத்தில் முன்னோர்கள் வழிபாட்டை மேற்கொள்வது மிகவும் நன்மையானது. அந்த மார்கழி மாதம் ஏன் அந்த அமாவாசை முக்கியத்துவம் பெற்றது என்று பார்க்கும்போது, அந்த மார்கழி மாதம் என்பது ஜோதிட சாஸ்திரத்தில் தனுசு ராசியாகும். அந்த தனுசு ராசி காலபுருஷ அமைப்பில் ஒன்பதாம் ராசி. அந்த ஒன்பதாம் ராசி என்பது தர்மம் என்று சொல்லக்கூடிய ஒரு ராசி. அது தந்தை ராசி என்றும் தந்தை பாகம் என்றும் ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. அந்த தந்தை ஸ்தானத்தை சொல்லக்கூடிய அந்த தனுசு ராசியில் மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், மூன்று நட்சத்திரங்கள் அங்கே இருக்கிறது. அங்கு தர்மஸ்தானத்தில் கேது பகவான் சொல்லக்கூடிய அசுவனி, மக, மூலம் என்று சொல்லக்கூடிய மேசம், சிம்மம், தனுசு ராசியில் அந்த கேது பகவான் தன் நட்சத்திரத்தை கொடுத்து தர்ம வழியில் ஆன்மீக வழியில் வழிநடத்த வேண்டும் என்று அங்கே கேது பகவான் சுட்டி காட்டுகிறார். அந்த வகையில் தனுசு ராசிக்கு பன்னெண்டாம் ராசியான விருச்சிகத்தில் காலபுருஷனுக்கு எட்டாம் ராசியில் அங்கு கேது பகவான் உச்சம். அதனால்தான் நாம் இந்த மார்கழி மாதத்தில் மோட்ச பிராப்தம், வைகுண்ட பிராப்தம் என்ற அமைப்பை அங்கே ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது.
அங்கே தனுசு ராசியில் சுக்கிர நட்சத்திரமும் உண்டு. அந்த சுக்கிரன் அந்த தனுசு ராசிக்கு பத்தாம் வீட்டில் கன்னி ராசியில் நீசம் பெறுகிறார். தனுசு ராசிக்கு நான்காம் ராசி என்று சொல்லக்கூடிய மீனத்தில் உச்சம் பெறுகிறார். அந்த உச்சம் பெறக்கூடிய வீடு ஜலதத்துவம் கொண்ட ஒரு ராசி, மோட்சம் அடையக்கூடிய ராசி. அப்போ மோட்சம் பெறும் வீட்டில் உச்சமும் அந்த ஆறாம் பாவம் சொல்லக்கூடிய அந்த தன் கடமையை நிறைவேற்றக்கூடிய பாவத்தில் சுக்கிரன் நீசம் வருவதால் அந்த தனுசு ராசி தனுசு ராசிக்கு துளாராசி பதினாறாம் ராசி என்று சொல்லக்கூடிய அந்த விஷ்ணு ராசியாகவும் இருப்பதனாலும் நாம் இந்த மார்கழி மாதத்தில் செய்யக்கூடிய ஒரு பூஜைகள் மோட்சத்தை அடைகிறது. அந்த மார்கழி மாதத்தில் ஒரு இறந்தாலும் மோட்ச தத்துவத்தை அடைகிறார். அதனால் தான் நாம் மார்கழி மாதம் வரக்கூடிய இந்த அமாவாசை தினத்தில் பித்ருகளுக்கு செய்யக்கூடிய அமாவாசை தர்ப்பணம் செய்யும்போது அந்த ஆன்மா மோட்சமடைந்து நமக்கு ஒரு நல்வழிப்படுத்தும் என்பது ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. அந்த அமைப்பில் பார்க்கும்போது மார்கழி மாதத்தில் வரும் அமாவாசை தினத்தில் குறிப்பாக எதிர்பாராத விபத்தில் மரணித்த முன்னோர்கள் அல்லது உறவினர்களுக்கு திதி அடிப்படையில் திதி தர்ப்பணம் போன்றவை தருவதாலும் அல்லது அவர்களை வழிபாடு செய்வதாலும் அவர்களுக்கு பெருமாளின் வைகுண்ட வாச பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். இது ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. மார்கழி மாத அமாவாசை தினமான வெள்ளிக்கிழமை பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி அன்று காலையில் வருகிறது. அன்று காலை குளித்து முடித்து ஆற்றங்கரை அல்லது குளக்கரை மறைந்த உங்கள் முன்னோர்களின் உறவினர்களுக்கு திதி தர்ப்பணம் தரலாம். இந்த நாளில் தர்ப்பணம் அல்லது எள்ளும் தண்ணீரும் விட்டு முன்னோரை வணங்க வேண்டும். இப்படி தர்ப்பணம் தர இயலாதவர்கள் உங்கள் வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு எள் கலந்த சாதத்தை காகங்களுக்கு தரலாம். நம் முன்னோர்களை மனதில் நினைத்து நான்கு பேருக்காவது அன்னதானம் இந்த தினத்தில் செய்யலாம். இந்த செயல்களால் நம் முன்னோர்கள் குளிர்ந்து போவார்கள். நம்மையும் நம் குடும்பத்தையும் ஆசீர்வதித்து அருளுவார்கள். இந்த மார்கழி அமாவாசை தினத்தில் திதி செய்வதால் முன்னோர்களுக்கு சரியான காலத்தில் பித்ரு சிராத்த சடங்குகள் செய்ய முடியாததால் ஏற்படும் தோஷங்கள் நீங்கும்.
உங்கள் பரம்பரையில் இயற்கைக்கு மாறான முறையில் மறைந்த முன்னோர்கள் அல்லது உங்கள் உறவினர்களின் ஆன்மா சாந்தியடைந்து நற்கதி அடைகிறது. மார்கழி அமாவாசை தினத்தில் மறக்காமல் முன்னோர்களுக்கு ஆராதனை செய்து நற்பேறு அடைவோம் என்ற தத்துவம் இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் முன்னோர்கள் வகுத்துள்ளார்கள். தனுசு ராசி காலபுருஷனுக்கு ஒன்பதாம் ராசியாகவும் மகர ராசிக்கு பன்னெண்டாம் ராசியாகவும் இந்த தனுசு ராசி வருவதால் இந்த மகர ராசிக்கு பன்னெண்டாம் ராசி நாம் செய்யக்கூடிய கர்மாவினோட செயல்பாடுகளை தனுசு ராசியும், காலபுருஷனுக்கு ஒன்பதாம் ராசி சொல்லக்கூடிய தனுசு ராசி அந்த வீட்டு அதிபதி மகரத்தில் நீசம். அப்போ ரெண்டாம் பாவத்தில் தன் வீட்டுக்கு ரெண்டாம் பாவத்தில் நீசம் இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசிக்கு எட்டாம் ராசியாகிய காலபுருஷனுக்கு நான்காம் வீட்டில் உச்சம் இருக்கிறார். இங்கே பாருங்க. அப்போ அப்போ தனுசு ராசிக்கு பாக்கியம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ரெண்டாம் வீடு தனம், குடும்பம், நேத்திரம் சொல்லக்கூடிய அமைப்பில் நீசம் வருவதனால் அந்த குரு பொதுவாகவே குரு சுட்டி காட்டாத வித்தை பயன்படாது என்பார்கள். அதை போலத்தான் அந்த குருவாகிய அந்த சொல்லக்கூடிய தன்மையில் நாம் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்து வரும்போது குடும்பம் மேன்மை ஏற்படுகிறது. அந்த குரு தன் வீட்டுக்கு எட்டாம் வீட்டில் கடகராசியில் ஆட்சி பெறுவதனால் அந்த குரு பகவான் ஒரு மறை முகத்தை சுட்டி காட்டியுள்ளார். ஏன்னா தன் வீட்டிற்கு எட்டாம் வீடு, எட்டாம் வீடு மறைபொருள். காலபுருஷனுக்கு நான்காம் வீடு கடகம், ஆட்சி வீடு சுகஸ்தானம். அப்போ இந்த மார்கழி மாதத்தில் உன் கடமையை தவறாமல் திருத்தர்ப்பணம், ஆலய வழிபாடு செய்யும்போது அந்த குடும்பத்தில் உள்ள சிக்கல்களை நீங்கி நமக்கு மறைமுகமாக ஒரு சுகத்தை தருவதாக அங்கே குரு பகவான் அங்கே நமக்கு ஒரு பாடம் போட்டுகிறார். அந்த மூல நட்சத்திரம் சொல்லக்கூடிய தனுசு ராசி உள்ள நட்சத்திரத்திற்கு அதிபதி கேது பகவான் அங்கு பன்னெண்டாம் வீட்டில் விருச்சிகத்தில் உச்சம் பெறுகிறார். அப்போ பன்னெண்டாம் வீடு என்பது மோட்ச தத்துவத்தை கொடுக்கும் ராசி. அதான் தான் மார்கழி மாத வைகுண்ட ஏகாதசியில் மோட்ச பிராப்தம் ஏற்படும், சொர்க்கவாசல் திறப்பு விழா என்று நாம் விழா கொண்டாடுகிறோம். அந்த தனுசு ராசியில் பூராட நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுக்கு அதிபதி காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் வீட்டில் உச்சமும், காலபுருஷனுக்கு ஆறாம் வீட்டில் நீச்சமும், அந்த காலபுருஷனுக்கு ரெண்டாம் வீடும் காலபுருஷத்துக்கு ஏழாம் வீடும் அந்த தன் சொந்த வீடாக கொண்டுள்ள கொண்டுள்ளதனால் அங்கே தனுசுக்கு ஆறு பதினொன்று ஆறு என்பது ஒரு கடமை.
சர்வீஸ் தான் செய்ய வேண்டிய செயல்கள் செய்யும்போது எதிர்பாராத வகையில் லாபம், நம்முடைய எண்ணங்கள், நமது ஆசைகள் நிறைவேற்றப்படும் என்பது இந்த தனுசு ராசியின் தத்துவம். அங்கே தனுசு ராசியில் உத்திரா நட்சத்திரம் என்ற ஒன்றாம் பாதம் உள்ளது. அந்த உத்திரா நட்சத்திரம் என்பது சூரிய நட்சத்திரம். அந்த தனுசு ராசிக்கு ஐந்தாம் வீடு சொல்லக்கூடிய மேசத்தில் சூரியன் உச்சம். அந்த தனுசு ராசிக்கு ஒன்பதாம் வீடு சொல்லக்கூடிய சிம்ம ராசி. அந்த சூரியன் தான் நம்முடைய பாரம்பரியத்தை சுட்டிக்காட்டு கிரகம். நம்முடைய வழி வழி வரக்கூடிய வழி தோன்றல்களின் அமைப்பை இந்த சூரியன் சுட்டி காட்டுகிறார். அப்போ தனுசு ராசிக்கு ஐந்தாம் வீடு சொல்லக்கூடிய மேசராசி பூர்வீக ராசி என்றும், அந்த பூர்வீக ராசிக்கு அந்த கேது நட்சத்திரத்தில் உச்சம் இருக்கிறார். அந்த தனுசு ராசிக்கு பதினொன்றாம் வீடு சொல்லக்கூடிய துளாராசியில் சூரியன் நீசம் இருக்கிறார். அப்படின்னா அது நம் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய அந்த பூர்வீக அந்த வழித்தோன்றல்களின் அமைப்பில் செய்யக்கூடிய காரியங்களை செய்யாமல் விட்டுவிட விட்டு விடுவதனால் வரக்கூடிய விளைவுதான் கஷ்டங்கள், நஷ்டங்கள், போராட்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், கேவலங்கள், அவமானங்கள் அடைகிறோம். அதனால் தான் என்ன பண்ணுவோம், இந்த மார்கழிமாதத்தில் வரக்கூடிய அமாவாசையை அன்று நாம் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் தரும்போது நமக்கு ஒரு மோட்சப்பேறு அடைகிறது. இன்னும் பல சூட்சங்கள் உள்ளது, அதை அடுத்த தொகுதியில் காணலாம். ஆகவே வருகின்ற பத்தொன்பதாம் தேதி டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் வெள்ளிக்கிழமை காலை அமாவாசை இருக்கின்றது. ஆகவே நம் அனைவரும் இந்த வெள்ளிக்கிழமையில் நாம் குளித்து ஆற்றங்கரையிலேயோ இல்லை குளக்கரையிலேயோ இல்லை வீட்டிலேயோ நாம் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் அல்லது எள்ளும் நீரும் வைத்து நாம் தர்ப்பணம் செய்யும்போது நம்முடைய முன்னோர்கள் அதை மகிழ்ந்து அதை ஏற்று நம்மளுக்கு அந்த ஆத்மா மோட்சமடையும் போது நாம் வம்சாவளி தலைக்கும் வளரும், மேன்மை பெறும். நன்றி, வணக்கம்.